அனைவருக்கும் வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. இந்திய துணைக்கண்டத்தின் எத்தனை சதவீத நிலப்பகுதி ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது? இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சுமார் 60% நிலப்பகுதி ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றது. அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்திய மக்களில் எத்தனை சதவீத மக்கள் ஆங்கிலேயர் ஆட்சிக்குள் வந்தனர்? எத்தனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் 75% மக்கள் ஆங்கிலேயர் ஆட்சிக்குள் வந்தனர். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஒவ்வொரு நில இணைப்புக்கும் ஆங்கிலேயர்கள் எந்த அடிப்படையில் நியாயம் கூறினர்? என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்ட நியாயம். அடுத்து, ஆங்கிலேயரின் வெற்றியின் முக்கிய சாவி எப்போது அமைந்தது? எதுனா 1757 பிளாசி போர். 18ஆம் நூற்றாண்டு இந்தியாவின் பலவீனம் யாருக்கு பலமாக அமைந்தது? இதற்கு சரியான பதில் டி, ஆங்கிலேயர். நிழல் பேரரசர் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசர்கள். பேருக்கு தான் ஒரு நிழலா இருந்தாங்க, ஆனா உண்மையில ஆட்சி அதிகாரம் செலுத்தவில்லை. அடுத்து, மத்திய அரசு பலவீனமாகும் போது யாருக்கு சுதந்திரம் கிடைத்தது? யாருன்னா பிராந்திய ஆட்சியாளர்கள். அந்த மாகாண ஆட்சியாளர்கள் சுதந்திர ஆட்சியாளர்கள் மாதிரி செயல்படுவார்கள். முகலாய பேரரசு சிதைந்த போது செல்வ செழிப்பு மிக்க எந்த பகுதிகள் சுதந்திரமானது? இதற்கு சரியான விடை ஏ, வங்காளம், அவுத். அவுத் என்பது அயோத்தி, பனாரஸ், ஹைதராபாத். பஞ்சாப் ஆட்சியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? எதுனா ஏ, மகாராஜா. எடுத்துக்காட்டு மகாராஜா ரஞ்சித் சிங் என்பவர் பின்னாடி வருவார். சிந்து பகுதியை ஆட்சி செய்தவர்கள் யார்? யார்னா அமீர்கள். அமீர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மத்திய இந்தியாவில் வலுவாக இருந்த சமூகம் எது? யாருன்னா மத்திய இந்தியாவில் மராட்டியர்கள் மிக வலுவாக இருந்தார்கள். தெற்கில் நிலை கொண்டவர்கள் யார்? இதற்கு சரியான பதில் மலபார் ஜமீன்தார்கள். விவசாயிகள், தொழிலாளர்கள் முதலியோர் ஏன் புற ஆதரவை நாடினர்? ஏன்னா உள்ளூர் ஆட்சியாளர்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாததால். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் வெற்றி பெற காரணமான முக்கிய அம்சங்களில் ஒன்று எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தொழில்நுட்பம் மற்றும் இராணுவம். ஆங்கிலேய அரசாங்கத்தின் நேரடி ஆதரவை பெற்றது யார்? யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. ஆங்கிலேயரின் ஆட்சிக்கான முக்கிய வருமான மூலமாக இருந்தது எது? எதுனா சி, வாணிபம் மற்றும் நிலவரி.
இந்தியாவை 1757 முதல் 1857 வரை நேரடியாக நிர்வகித்தவர் யார்? யாருன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. இந்தியாவில் முதல் முதலாக வர்த்தக குடியேற்றங்களை ஏற்படுத்தியவர்கள் யார்? யாருன்னு நம்மளுக்கு தெரியும், போர்ச்சுகீசியர்கள். வாஸ்கோடகாமா முதல் முதலாக ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார் நவீன காலத்துல. பரஸ்பர பரிவர்த்தனை என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர்கள் யார்? யாருன்னா ஆங்கிலேயர்கள். இந்திய வாணிபத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் இறுதியாக யாரால் தோற்கடிக்கப்பட்டனர்? பிரெஞ்சுக்காரர்கள் யாரால் தோற்கடிக்கப்பட்டனர்? ஆங்கிலேயர்களால் தான் தோற்கடிக்கப்பட்டனர். ஆங்கிலேயரின் வலிமைக்கு இந்திய அரசியல் நிலைமை எப்படி உதவியது? என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைய அரசு இல்லாமை, மைய அரசின் பலவீனம், அதன் காரணமாக தான் ஆங்கிலேயரின் வலிமை வந்து இந்தியாவில் செல்லுபடியானது. முகலாயர் பேரரசின் வீழ்ச்சி, அதனால பிராந்திய அரசாங்கங்கள் உருவாயின. ஆங்கிலேயரின் ஆட்சி கொள்கையை குறிக்கும் சொல் எது? எதுனா சட்டத்தின் ஆட்சி. சட்டத்தின் மூலமாக, சட்டத்தின் நடைமுறை மூலமாக தான் பகுதிகளை பிடித்ததாக அவங்க கூறுவாங்க. நவாப்கள் முக்கியமாக எந்த பகுதிகளில் இருந்தனர்? என்னன்னா அவுத் மற்றும் வங்காளம், இந்த பகுதிகளில் இருந்தவங்க தான் வந்து நவாப். வங்காள நவாப், அயோத்தி நவாப். இந்தியாவில் ஐரோப்பிய போட்டி கம்பெனிகளை முறியடித்தவர்கள் யார்? யாருன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை எவ்வாறு கைப்பற்றினர் என்பது குறித்து அவர்களுடைய உரையில் சொல்லப்பட்ட முக்கிய சொல் எது? எந்த சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படி, நியாயமான சட்டப்படி அவங்க வந்து கைப்பற்றியதாக கூறுவார்கள். நன்றி. இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம்.